அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி மாதத்தின் கடைசி நாள் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் சொல்லும் இந்த வழிபாட்டை செய்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் விலகி உங்கள் குடும்பத்திற்கு யோகம் ஏற்படும். முழு நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் மனமிருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சிவ சொந்தங்களே, வாழ்க்கையில் நீங்கள் கிளியாக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் கிளியாக இருக்காதீர்கள், கழுகாக இருங்கள். ஒரு கிளி அதிகம் பேசுகிறது, ஆனால் உயரமாக பறக்க அதால் முடியாது. ஆனால் ஒரு கழுகு அமைதியாக இருக்கின்றது, வானத்தை தொடும் ஆற்றலை கொண்டுள்ளது. நீங்கள் கழுகாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி முப்பது புதன்கிழமை, அற்புதமான நாள். அன்று சதுர்த்தி திதி வருகின்றது. அன்று காலை எட்டு ஐம்பத்தி நாலுக்கு மேலே சதுர்த்தி திதி தொடங்குகின்றது. இந்த நாளில் நீங்கள் நான் சொல்கிறத உங்கள் வீட்டில் செய்யணும். என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளருக்கு விநாயகர் அல்லது வேறு எந்த விநாயகர் சிலை இருந்தாலும் சரி, அல்லது விநாயகர் படம் மட்டும் இருக்குது அப்படின்னா விநாயகர் படம் இருந்தாலும் சரி, அந்த விநாயகர் படம் அல்லது சிலைக்கு அருகம்புல் மாலை சாற்றி தேன் நெய்வேத்தியமாக வைத்து ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம், ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம், ஓம் விக்ன விநாயகா போற்றிவோம் அப்படின்னு இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லி விநாயகருக்கு வழிபாடு செய்யணும். எந்த நேரத்தில் செய்யலாம்? ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர எப்பொழுது உங்களுக்கு நேரம் இருக்குமோ அப்போ செய்யுங்க. காலையோ அல்லது மாலையோ எப்போனாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது நல்லெண்ணெய் தீபம் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி இந்த வழிபாடு செய்யுங்க. ஒற்றைப்படை கணக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடு செஞ்சுட்டு சுவாமிக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியத்தை, தேனை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொஞ்சமாக பகிர்ந்து கொடுங்க. அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு அருகம்புல் மாலை கட்டி விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்தாலும் உங்கள் குடும்பத்தில் தோஷங்கள் நீங்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். மாசி முப்பது சதுர்த்தி அன்று நீங்கள் அன்னதானம் செய்தால் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், ராகு கேது தோஷம் உள்பட அத்தனையும் விலகி ஓடும். சதுர்த்தி அன்னதானத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. நமது அன்னசேவா குழு சார்பாக சதுர்த்தி அன்னதானம் மிக சிறப்பாக நடக்க போகுது. இந்த அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை நீங்க தாங்க. நிச்சயமாக உங்க குடும்பத்தில் இருக்க தோஷம் விலகும். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. முடிந்தால் சதுர்த்தி அன்னதானத்திற்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவரே, எல்லா விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்ந்து, எல்லா விதமான கடனும் தீர்ந்து நீங்கள் ஆனந்தமாய் வாழ நாற்பத்தி எட்டு நாள் தவம் இருக்க தயாரா நீங்கள்? விவரம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாள் தவ பயிற்சி பற்றிய விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.